வணக்கம் மக்களே. போன காணொலியில் பார்த்தீங்கன்னா நாங்கள் சம்பல் வீடியோ ஒன்று செய்து போட்டிருந்தோம். இன்றைய காணொலியில் நாங்கள் என்ன செய்ய இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா
முருங்கையில வர செய்ய போறோம்.
முருங்கையில வரை செய்ய போறோம்.
ஆமா,
முருங்கையில வரையண்டா சொன்னாலே வந்து உடம்புக்கு மிகவும் சக்தியா இருக்கும். அதோட வந்து சுவையான முறையில இன்றைக்கு முருங்கை இலையில ஒரு வரை செய்ய போயினோம். சிறுவர் முதல் பெரியவர் வரை எல்லாரும் ஒரு விரும்பி சாப்பிட்ற உணவுன்னு சொன்னா இந்த முருங்கை இலையை சொல்லலாம். நிறைய சத்துக்கள் உள்ளது. அப்ப இன்றைக்கு முருங்கை இலையில
வர செய்வோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். இப்போ முருங்கையில வறுக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பத்து சின்ன வெங்காயம் எடுத்து வெட்டி வச்சிருக்கிறேன். மூன்று செத்த மிளகாய், கொஞ்சம் அளவாக கருவேப்பிலையும் எடுத்து வச்சிருக்கிறேன். முருங்கையில கழுவி தண்ணி வடிஞ்சு எடுத்து வச்ச கிடக்கு. இதை நான் உருவி இலையில எடுத்து வெட்ட போகிறேன். இப்போ நாங்கள் முருங்கையில உருவி எடுத்துட்டோம் பாரு. இதை நாங்கள் சின்ன சின்னதாக வெட்டி எடுக்க போகிறோம். கொஞ்சம் இப்படியே வெட்டி போட்டு சின்ன சின்ன வெட்டி எடுக்க. இப்படியே சின்ன சின்ன வெட்டி போட்டு வறுக்க நல்ல அளவாக வறுந்து வரும். இப்போ நாங்கள் சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி போட்டோம். இனி அடுப்பை மூட்டி வர வறுக்க போகிறோம். வா, இப்போ நல்லெண்ணெய் விட போகிறோம். காணும் இவ்வளோ நல்லெண்ணெய். எண்ணெய் கொதிச்சு வரட்டும். எண்ணெய் கொதிச்சு வந்துட்டது. இப்போ நாங்கள் வெங்காயத்தை போடலாம். வெங்காயம் பொன்னிறமாக வர மட்டும் வதக்குவோம். செத்தல் மிளகாய் போட்டு வதக்குவோம். ரெண்டு செத்தல் மிளகாய் இருக்குது, அதை போட்டு வதக்குவோம். நான் கருவேப்பிலையை போடுவோம். போட்டு வதக்குவோம். வெங்காயம் செத்தல் மிளகாய் கருவேப்பிலையெல்லாம் வதங்கி வந்துட்டது. இப்போ நாங்கள் அரிஞ்சு வச்சிருந்த முருங்கையிலேயே போடுவோம்.
போட்டு இந்த பின் கறி அகப்பையால் கிளறி விடுவாங்க. அதான் அப்படியே வடிவா வதங்கி கொண்டோட விட்டாம செமிப்பாட்டுக்கெல்லாம் நல்லது. நிறைய சாப்பிடலாம். சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் வறுத்து கொடுங்க வீட்டில். முருங்கையில சாப்பிட்றதால வயிற்றுல பூச்சி இருக்காது. இப்போ நாங்கள் முருங்கையில வரைக்கும் தேவையான உப்பு போடுறோம். வதங்கி வாசம் போக்க தூளும் மஞ்சள் தூளும் போட்டு பிரட்டி அதுல இதை இப்போ போட போகிறோம் மாதிரி. இப்போ இந்த அகப்பையால் இப்படி வறுத்தெடுப்போம். எங்கண்ட வர ரெடி ஆயிட்டது, நல்லா வறுபட்டுட்டது. இப்ப சுவையான முருங்கையில வர ரெடி ஆயிட்டது பாருங்கோ, நல்லா இருக்கு. நீங்களும் வீட்டில செய்து சாப்பிடுங்க.